ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்க இருக்கின்ற வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினைந்தாம் அதிகாரத்திலே பதினேழாவது வசனம். சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி முள்முடியை பின்னி அவருக்கு சூட்டி. இங்கே சிவப்பான மேலங்கியை இயேசு கிறிஸ்துவுக்கு உடுத்தியதாக சொல்லப்படுகிறது. எதற்காக இந்த சிவப்பான அங்கியை உடுத்தினார்கள் என்றால், ஒரு தேசத்தினுடைய ராஜாவுக்கு ஒரு அங்கி அடையாளமாக இருக்கும், அலங்காரமாக இருக்கும். ஆகவே அந்த அங்கி சிவப்பு நிறத்தில் இருக்கும். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் யூதருடைய ராஜா என்று சொன்னதினாலே அவரை ராஜ கம்பீரத்தோடு அழகு பார்ப்பதற்காக கேலி செய்து அவர்கள் ராஜாவைப் போல சிவப்பு அங்கியை எடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அணிந்த அணிவித்தார்கள். ஏற்கனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சவுக்கால் வாரினால் அடிக்கப்பட்ட வாதிப்பு இருக்க, மேலெல்லாம் இரத்தம் சதைகள் பீந்திருக்க, அவருக்கு அந்த ட்ரெஸ்ஸை மாற்றும்போது எந்த அளவுக்கு வேதனை இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் நமக்கு ஒரு சாதாரண முள் நம் காலில் தரித்தாலே ஆ என்று கத்துகிறோம், தாங்க முடியாமல் துடிக்கின்றோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு சவுக்கால் அடிக்கப்பட்டு சதைகளெல்லாம் தொங்கிக் கொண்டிருக்க இரத்தம் வழிய அவருக்கு ஒரு ஆடையை மாற்றுவது என்பது, இவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ராஜா என்று சொன்னதினாலே சிவப்பு அங்கியை அணிவித்தது மட்டுமல்லாமல் ராஜாவுக்கு கிரீடமும் சூட்டப்பட வேண்டும் என்பதற்காக முள் செடியிலிருந்து நெருஞ்சி முள்களை கொண்டு அவர்கள் கிரீடத்தை பின்னி அந்த கிரீடத்தை அவர் தலையின் மேலே வைத்து அழுத்தி அதுவும் தலையெங்கும் இரத்தம், ஆகவே தலையெங்கும் காயம். ஆகவே அவருக்கு ராஜா என்ற அந்த நிலையிலே அவரை இப்படியாக கேலி செய்ய வேண்டும் என்பதற்காக ராஜாவுக்கு நல்ல தங்க கிரீடத்தை அணிவிப்பது போல இவருக்கு முள்முடியிலே கிரீடம் பண்ணி இவரை அணிவித்து, அதே போல் ராஜாவுக்குள்ள அந்த யூனிஃபார்ம் அதையும் அணிவித்து, அந்த அங்கியை அணிவித்து இவர்கள் அவரை ராஜாவே என்று அவரை கேலி செய்வதற்காக இந்த உடைகளை அணிந்தார்கள். இன்றைக்கு நமது நாட்டிலும் கூட மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளிலுமே ஒரு உயர் பதவியில் இருக்கிறவர்களுக்கு, குறிப்பாக மாநகராட்சி மேயர்களுக்கெல்லாம் ஒரு அங்கி அணிவிக்கப்படுகிறது. அந்த மாதிரி ராஜாக்களுக்கு அந்நாளிலே இப்படி ஒரு சிவப்பு நிறத்திலே அங்கி உண்டு. அந்த அங்கியைத்தான் இவர்கள் கேலி செய்யும் விதமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சிவப்பான மேலங்கியை உடுத்தி முள்முடியை பின்னி அவரை சூட்டி யூதருடைய ராஜாவே என்று சொல்வதற்காக இந்த காரியத்தை செய்தார்கள். ஆனால் ஒரு முறை காயப்பட்ட சரீரத்திலே ஒரு சரீரத்தை ஒரு ஆடையை கழற்றுவதும் திருப்பி இன்னொரு ஆடையை போடுவதும் பிறகு போடப்பட்ட இந்த ஆடைய அங்கியை மீண்டும் கழற்றுவதும் பின்பு மீண்டும் ஏற்கனவே போடப்பட்ட உடையை அணிவதும் அவருக்கு மேன்மேலும் வேதனையை உண்டு பண்ணும் விதமாக இந்த போர் சேவகர்கள் இப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வாதித்தார்கள். இன்றைக்கு அந்த வாதிப்பு எதனால்? அவருக்காகவா? இல்லை, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் வாதிப்பை, அவர் பாடுகளை, அவர் உபத்திரவத்தை ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு அதனால் நாம் சுகம் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு எளிதாக நம்முடைய தண்டனையிலிருந்து நாம் தப்பி இருக்கிறோம். ஆகவே அந்த விசுவாசத்தோடு நமக்காக பாடுபட்ட தேவனை, நமக்காக மரித்த தேவனை, நமக்காக உயிர்த்தெழுந்த தேவனை நாம் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் தேவகுமார் என்று விசுவாசிப்போமா? அதை விட்டுவிட்டு இந்த உலகத்தில் உள்ள இன்பங்களுக்காக, இந்த உலகத்தில் உள்ள பொருள்களுக்காக இன்றைக்கு இச்சையோடு அலைந்து கொண்டிருக்கின்ற பல காரியங்களை நாம் பார்க்கின்றோம். அவைகளிலிருந்து நாம் விடுதலை அடைவதுதான் நமக்காக பாடுபட்ட தேவனை, நமக்காக கஷ்டப்பட்ட தேவனை, நமக்காக சித்திரவதை அனுபவித்த தேவனை நாம் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்து அவரை தேவனாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்திலே நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார் என்பதைத்தான் இந்த வேத வசனம் இன்றைக்கு நம்மை வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, கர்த்தாவே, அப்பா, எங்களுக்காகப்பட்ட பாடுகளை சிவப்பு அங்கியின் மூலமாகவும் முள் முடியின் மூலமாகவும் கர்த்தர் நீர் தாங்கி கொண்டதை இன்றைக்கு வெளிப்படுத்தினீர். கர்த்தர், இது எங்களை நாங்கள் இன்பமாக இருக்க வேண்டும், நிரந்தர இன்பத்தோடு வாழ வேண்டும், சமாதானத்தோடு இருக்க வேண்டும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும், உம்முடைய ராஜ்யத்தில் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பாடுகளை நீர் எங்களுக்காக ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. இதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய வருகை மட்டும் ஏக சிந்தையாய் உம்மை நோக்கி மட்டும் இருக்கக்கூடிய கிருபை எங்களுக்கு தரும்படியாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.